கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பதாம் வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள். ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவருடைய ஆலயத்திலே ஆசாரிய பணியை செய்து வரக்கூடிய மக்கள் இருந்தார்கள். இப்பொழுது உள்ள ஆசாரியர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மாத ஊதியத்தை போல அவர்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. இப்போ அந்த ஆசாரியர்களுக்கு அவங்க என்ன கொடுக்கணுமா? உங்க வீட்டுல ஆசீர்வாதம் தங்கணும் அப்படின்னா நீங்கள் பிசைந்த மாவில் முதல் பகுதி. பிசைஞ்ச மாவுனா என்னையா? இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சாயங்கால நேரத்துல மாவு மாவு, விடியகாலம் வருவான், மாவு மாவு. ஏன்னா அந்த மாவை வாங்கி நம்ம நேரடியா தோசை சுட்டுடலாம். தோசையாக கொடுப்பது வேற, தோசைக்குரிய மாவை கொடுப்பது வேற. சரிதானா? இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவுகளுக்கு முன்பதாக ஆசாரியர்களை நினைத்து கொள்ளணும், ஊழியர்களை நினைத்து கொள்ளணும். ஆண்டவரே, நாங்கள் இவ்வளவு சிறப்பான உணவு தின்னுட்டு இருக்கிறோம். இவர்கள் நம்ம பகுதியிலே இருக்கிற ஊழியர்கள் எல்லாரும் சிறப்பானவர்களாகவும் செழிப்பானவர்களாகவும் செழிப்பான உணவுகளை உண்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். வட இந்தியாவிலே மிஷினரிகளாய் செல்லக்கூடிய அநேகருக்கு உணவுக்கு அவ்வளவு கஷ்டம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அங்கே சரியாக கிடைப்பதில்லை, அதற்குரிய ஒன்றும் கிடைப்பதில்லை. முழு நேர பணிகளாய் வந்திருக்கக்கூடிய அநேகர் ரொம்ப நெருக்கப்படுதாங்க நெருக்கப்படுதாங்க. இப்போ நம்முடைய உணவுகள்ல ஒரு பகுதியை இப்படிப்பட்ட ஊழியர்களுக்காக நம்ம கொடுக்கணும், ஆசாரியர்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நல்ல உணவுகளை உண்ணுவதற்கு கிருபை கொடுத்த நீர், இந்த நேரத்தில் நாங்கள் ஆசாரியர்களையும் ஊழியர்களையும் ஊழியக்காரர்களையும் நினைத்து ஆண்டவரே எங்களால் இயன்றதை செய்யத்தக்கதான கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.